வடக்கு ஆண்டாள் வீதியில் பைக் ரேஸில் ஈடுபட்ட இளைஞர்களால் ஏற்பட்ட விபத்து. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகே வடக்கு ஆண்டாள் வீதி உள்ளது. இந்த பகுதிக்கு அருகிலேயே மகளிர் கல்லூரிகளும் பள்ளிகளும் மகளிர் விடுதிகளும் செயல்பட்டு வருகின்றன. இந்த பகுதிகளில் இளைஞர்கள் காலை மற்றும் மாலை வேளைகளில் பைக் ரேஸில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் பைக்கில் வேகமாக செல்வது, அதிகப்படியான ஒலி எழுப்பிக்கொண்டே சென்று மற்ற வாகன ஓட்டிகளை அச்சுறுத்தும் செயலில் இளைஞர்கள் ஈடுபடுகிறார்கள் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். இந்த நிலையில் அந்த பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த நபர் மீது ரேஸ் பைக்கில் வந்த நபர்கள் அவரை அச்சுறுத்தும் வகையில் வேகமாக வந்து இடித்துவிட்டு தள்ளிச் சென்றனர். இதில் அவர் நிலை தடுமாறி அங்கேயே கீழே விழுந்து தலையில் பலத்த அடிபட்டது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த அவரை உடனடியாக மீட்ட பொதுமக்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிரதான சாலைகளில் பைக் ரேஸில் ஈடுபடும் நபர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுப்பதன் காரணமாக தற்பொழுது குடியிருப்பு பகுதிகளில் பைக் ரேஸில் ஈடுபடுகிறார்கள் எனவும், அதனால் தினமும் 10க்கும் மேற்பட்ட விபத்துகள் நடைபெறுகின்றன எனவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். திருச்சி மாநகர காவல் ஆணையர் பைக் ரேஸில் ஈடுபடும் இளைஞர்களை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த பகுதி மக்கள் கோரிக்கை எடுத்துள்ளனர்.